என்னடியாத்தா
என்னடி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
என்னத்தையோ இருக்கேன்.
நீனுமா இருக்கிறா?
உன் கஷ்டம் என்னன்னு ஏய் இந்தாடி இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
ஏன் சாகுன்றியா? பேச்ச பாரு. நீ மூடுப்பா சுந்தரமூர்த்தி, பேச்ச பாரு பேச்ச.
ஏன்டி இப்படி கோவப்படுற?
ஏண்டி கேட்குற? நான் படுற வேதனை அது கிடக்கட்டும். நம்ம வேதனை வெளியே சொல்லக்கூடாது.
சரி. ஆ நாங்களாம் திணைக்கடைக்கு.
நீங்கள் எங்கேயோ போகிறீங்களாம்ல?
ஆமாம், உன் புருஷங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா?
நான் பண்ணைய வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். புருஷங்கெல்லாங்கிற ஏண்டி அந்த ஆள் அப்படித்தான் வர்றேன் பூரா தண்ணியை போட்டு படுக்கிறானான்னு கேட்குறேன். நான் என்ன கல்வி அவசரம் முடியா? நான் உன் புருஷன் தண்ணியை போட்டு படுக்கிறானான்னு கேட்டுதான் நியாயம்.
ஏய்
அதில் வர்றேன் பூரா தண்ணியை போட்டு படுக்கிறாளா?
சரி, நீ ஏன்டி சாக போன?
அது வேணாண்டி, அந்த கதையை கெடுக்குங்க.
ஏ இந்தாடி மரியாதையா இங்கே என்ன பிரச்சனை உனக்கு? ஏன்டி சாக போன?
இவ சாக போனாலாம்பா.
ஐயோ நேரங்காலம் தெரியாம
இந்தாடி ஏய் இங்காரு, ஒன்னே விடு, என்ன நடந்துச்சு?
ஏய் என்னடி பிரச்சனை?
அந்த கதையை நான் சொல்கிறது சங்கட்டமாக இருக்கு எனக்கு.
ஏய் நீ சொல்லுடி சொல்லுடி, அது என்ன பிரச்சனை?
சங்கடப்படாமல் சொல்றி. உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
ஏய்
ஏ எங்கள் அப்பா எது சொன்னால் நல்லதாக தாண்டி இருக்கும்.
அவன் அதில் விட்டு கூட இதில் விட்டு கூட குடஞ்சிக்கிட்டு திரி. நான் ஏன் சாக போனேன்னு உனக்கு தெரியுமா?
ஏன்
நீ ஏன் நியாயத்தை சொல்லு.
சொல்லு?
எல்லாரும் மாதிரியும் வசதி வாய்ப்பாக வாழணும்னு ஆசைப்பட்டனே, அது தப்பா?
தப்பே இல்லை.
4 பேர் மாதிரி நானும் காசு ஒன்று சம்பாரித்து பேங்கில் ஓடணும்னு நினச்சேன், இது தப்பா?
நாங்கெல்லாம் நினைக்கிறது தான் அதெல்லாம்.
நானும் மாடி மேலே மாடி வச்சு வீடு கட்டணும்னு நினச்சேன், இது தப்பா?
ஏய் அரியோட்டோட
தப்பு இல்லையே.
ஆ
மாடி மேலே மாடியை வச்சு வீடு கட்டுறோம், அது நியாயம்.
ஆ
அவ்வளோ பெரிய வீட்டுக்கு தண்ணி வசதி வேணும்னா மொட்டை மாடியில் நம்ம போர் போடுறோம்,
ஆ
இல்லைப்பா, கிணறு வெட்டிடுவோம்பா.
கேணி வெட்டுறோம் மொட்டை மாடியில்.
ஆ ஆ
நீங்கள் ரெண்டு பேரும் அப்பா அம்மாக மொட்டை மாடியில் கேணி வெட்டிட்டு நம்ம எதில் குடியிருக்க மூதேவி கேணி வெட்டிட்டு அதுக்குள்ளே தான் மாடியை கட்டணும்.
ஆஹா, வீடு கட்டுறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் இன்ஜினியர்.
ஆ
ஏண்டி இவ்வளோ ஆசைப்படுறது தப்பாடி?
தப்பு இல்லை, தப்பு இல்லை.
நானும் செய்யாத தொழில் இல்லடி.
ஆ
நானும் ஆப்ப கடையிலேருந்து இட்லி கடையிலேருந்து டீ கடை பேக்கரி வரைக்கும் வச்சு பார்த்தேன்.
ம்
எல்லாம் படுத்துருச்சு. எதுவும் யாராது எதுவுமே ஓடலை.
ஆ
சரி, நம்ம ராசி இல்லாத முண்டையாக போயிட்டோம், இனி உசுரோடு இருக்கக்கூடாது, மருந்தை குடிச்சிட்டு சாகலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
பெரிய வித்துவாங்க. ஆ
மருந்தை நம்ம கடையில் போய் நான் வயசுக்குள்ளே மருந்து கேட்டால் கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டாங்கல்ல.
அதுக்கு தான் பக்கத்து வீட்டுக்கார பையனை வர சொன்னேன்.
பாத்தியா, சாக போகிற நேரத்தில் அந்த பையில கூப்பிட்ருக்க.
அதெல்லாம் அந்த நோக்கம்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை.
ஆ வேற மருந்து வாங்க 500 ரூபா.
மருந்து வாங்குறதுக்கு அவன்கிட்ட கையில் 500 ரூபா கொடுத்து விட்டேன். போடா தம்பி, ஒரு கிங்லீஷ் குவார்ட்டர் வாங்கிட்டு வாடான்னு.
அது எதுக்குடி?
சாகிறது சாகிறேன், அது ஒரு ஆசை இருக்குது, அதுலேயே கலந்து குடிச்சு சத்துடலாம்ட்டு.
ஆ
அப்புறம் போய் வாங்கிட்டேன். அவன் சொன்னா, அக்கா 255 ரூபாக்கா, மிச்ச காசு இவ்வளோதான் இருக்குன்னா.
ஆ
சரி 10 ரூபாய்க்கு எலி மருந்து வாங்கிக்கடான்னு.
ஆ
பாரு, சாகிற மருந்து 10 ரூபா, கலக்கிற மருந்து 255 ரூபாயா.
ஆமாடி.
அப்புறம் வேறு என்னக்கா வேணும்னு ஃபோன் பண்ணேன்.
ஆ அது எதுக்குடி?
ஒரு 1/2 லிட்டர் பவுண்டை வாங்கிக்கடான்னு. கலக்கிறதுக்கு பச்சை தண்ணினா ஒமட்டிக்கிட்டு வருங்கன்றாங்க. அப்புறம் வேறு என்னக்காண்ணா, ஒரு சாம்பாரோட வாங்கிக்கடான்னு. அவன் கேட்டான், நீ சாக போறியா சரக்கடிக்க போறியான்னா.
ஆ
ரெண்டும் தண்டா தம்பின்னு. அப்புறம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
ஆ ஊற்றி
அப்புறம் பாரு கட்டிங்க ஊற்றி அதில் இந்த எலி மருந்து போட்டு பவுண்டா ஊற்றி இப்படி விரல விட்டுக்கிட்டு ஆட்டின பார்த்துக்க.
போட்டு ஊற்றி ஏன் அதில் போய் விரல விட்டுக்கிட்டு ஆட்டின?
நல்லா கலக்கணும்ல, கலக்கிட்டு எடுத்து இழுக்கலாம்னு கிட்ட கொண்டு போகணும்ல.
ம் விரலை ஒடிச்சிருவேன். ம்
பக்கத்து வீட்டுக்கார கிளையை வந்து தட்டி விட்டுவிட்டான்.
ஐயையோ சரக்கு போயிருச்சே.
உனக்கு இப்போ நான் ஜாகனா தானே, ஏண்டி கெழுட்டு முட்டை தட்டி விட்டேன்னு.
இல்லடி நான் அப்படி சொல்ல நீ ஆ
அவள் கேட்டா, மருந்து குடிச்சிட்டு சாகிற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனைன்னா?
ஆமாம், மருந்து குடிச்சு சாக்குற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
நான் சொன்னேன், எல்லா தொழிலும் பண்ணுனேன், பூரா படுத்துருச்சு, அதனால தான் சாக போகிறேன்னு.
ம் ஆ என்ன
கிழவி கேட்டா, எல்லா தொழிலும் படுத்துருச்சு படுத்துருச்சுன்னு சொன்னியே, அந்த தொழில் பண்ணியான்னா.
என்ன தொழில்?
எனக்கும் புரியலை, என்னடி என்ன, அதான் படுத்துருச்சு படுத்துருச்சுன்னு அந்த தொழில் பண்ணியான்னா.
ம் அதான் என்ன தொழில்?
எனக்கும் புரியல, என்னடி கேட்டு முண்டை அப்படின்னு.
ஆ
அதான் கேட்டா, இந்நேரம் நீ செத்துருந்தீன்னா இந்த உடம்பை என்ன செய்வாங்கன்னா.
ம் உன்னையும் எரிச்சிருப்பாங்க, இல்லைன்னா புதைச்சிருப்பாங்க.
இது ஏதா ராணி நானும் சொன்னேன்.
ஆ சரியாக தானே சொல்லியிருக்க.
அப்போ கிழவி கேட்டா, ஏண்டி வெட்டியாக மண்ணுக்குள்ளே போகிற உடம்பு தானே இது, ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதமடி இந்த உடம்பு, நீ ஏன் இதை வச்சு தொழில் பண்ணக்கூடாதுன்னா.
ஆ ம் ம்
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ
அடித்தேன் ஃப்ளெக்ஸு காலை 22க்கு 22 தூக்கி கட்ட முடியல பயலுக.
ஆத்தாடி. ம்
என் போட்டாவை பெருசாக போட்டு கீழே என் ஃபோன் நம்பர் எழுதி 500 ரூபாயிலேருந்து 5000 வரைக்கும் நான் அடித்து ஒட்டினேன்.
போட்டு எழுது
ஒட்டினா Madurai, Manamadurai, Mayavaram, Thanjavur, Kumbakonam, Pudukkottai, Karaikudi, Dindigul, bus stand ஒட்டினா ஃபோன் பறக்குது.
ம் ம்
அதில் ஒருத்தன் ஃபோன் போட்டுக்கிட்டு புதுசு போல இருக்குது, கேட்கறது கூச்சப்படுறேன்.
என்னென்ன?
ஹலோ, இந்த நம்பரு ஃப்ளெக்ஸில் பார்த்தேன், நீங்கள் வந்து இது அப்படின்னு. டே சொல்கிறேன் முண்டை, நான் தான் என்ன விஷயம்னே. நம்ம ஓப்பனாக பேசுகிறது தானே.
ஆ
அவன் சொன்னால், நாங்கள் ஒரு 5 பேர் இருக்கோம் அப்படின்னா, தலைக்கு 1000 ரூபா, ரவுண்டு 5000 ரூபா வரும்ப்பா அப்படின்னு.
ம்
கொஞ்சம் ரேட்டை குறைங்க என்ன கராராக சொல்லிட்டேன்.
என்னென்ன?
10 பைசா குறைக்க மாட்டேன், தொழிலில் குறை இருந்தால் கேட்டுக்கோ அப்படின்னு. சரி வாங்கிக்கங்கன்ட்டேன்.
ம்
அட்ரஸ் சொல்கிறியா, நான் வந்துடவா, வந்து கூப்பிட்டு போறியான்னு. இல்லை அட்ரஸ் சொல்கிறேன் வாங்கன்ட்டேன்.
ஆ
அப்புறம் அட்ரஸ் கொடுத்தேன்.
எப்படி?
நம்ம ஆலமரம் சந்து, அரச மரம் பொந்து, அமுக்ராப்பட்டி போஸ்ட்டு, இழுத்தடிச்சாம்பட்டி தாலுக்கான்னு போட்டு கொடுத்தாங்க.
இழுத்தடிச்ச.
பார்த்தேன், என்னோட அட்ரஸ் குழப்பமாக இருக்குது, நடந்து போனால் லேட் ஆயிரும்ட்டு டக்குன்னு ஓலா ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணேன்.
ம் அது எதுக்குடி?
ஓலா ஆட்டோ நம்ம போகிறதுக்கு தானே போகிறேன், அப்புறம் அந்த ஆட்டோவிலேயே போயிடும்ட்டு ஏறி போனேன். அவன் கணக்காக கொண்டு இறக்கி விட்டேன்.
ஆ ஆ ஆ எதை?
இறக்கி விட்டேன், வீடு அடைச்சி கிடக்கு. என்னடா ஆளை காணா ஒருத்தன்னு பார்த்தேன். சரி எதுக்கு ஒரு அமுக்கு அமுக்கி பார்க்கலாம், காலிங் பெல்ல அப்படின்னு அமுக்குனேன்.
ம் ம்
தம்பி நீங்கள் தான் ரீ ரெக்கார்டிங்க. என்னடா காலிங் பெல் ஆடுறான்னா கோயில் மணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் சத்தம் கேட்டேன்னு கதவை திறந்துட்டாங்க.
ஆ ஆ
உள்ளதான் இருந்திருக்கேன். பார்க்குறேன், ஏற்ற மாதிரி கட்டலில் 3 பேர் உட்காந்துருந்தாங்க.
இன்னும் 2 பேர் குறையுதே.
என்னை விட நீ கணக்கில் சரியாக இருக்க பாரு, அதுதான் அந்த தொழில் நுணுக்கம்ங்கிறது.
ஏய் நீ சொன்னில்லடியே.
அப்புறம் உள்ளே போய் பார்க்குறேன், இந்த பக்கம் ரூம்லேருந்து இன்னும் 2 பேர் வந்தேன்.
5 பேர்.
சரி ரைட்டு நினைக்கிறேன் ராணி.
ஆ
இந்த பக்கம் ரூம்லேருந்து இன்னும் 5 பேர் வந்தாங்க.
10 பேராச்சே.
எனக்கு கடுப்பாயிருச்சு, பேச்சு சுத்தம் இல்லை. 5 பேர் 10 பேர் இருந்தால் நான் இழுச்சா இருந்தா ரவுண்டாக 10,000 ரூபா வரும்ட்டேன்.
ஏ
அதில் ஒருத்தன் போய் உட்காரு போ அப்படின்னேன்.
ஆ.
என்ன போவான்னு மரியாதையில்.
ஏன்னா நமக்கு ஒவ்வொரு கஸ்டமரும் தெய்வம் மாதிரி.
யார் மாதிரி?
கரெக்டு, கஸ்டமர் முக்கியம் இல்லையா?
ம்
அப்புறம் சொன்னேன், என்ன போவான்னு என்ன பேசுகிறேன், உங்கள்கிட்ட படுக்க வந்தாக்கா என்னென்ன பேசுவாங்க போடா அப்படின்ட்டு திரும்பினேன்.
ம் ஆ.
ஒருத்தன் வந்து மடார்னு கதவை அடைச்சிட்டார் ராணி.
அடைச்சிட்டு
பூட்டி சாவியை வெளியே எறிஞ்சிட்டான்.
ஆ.
ஒருத்தன் நல்லா வளர்ந்தவன், தொர்ராசி மாதிரி வளர்ந்தவன்.
யார் மாதிரி இருப்பாரு?
கையெல்லாம் ஏட்டா நெல்லுத்துன்னு கொல்லியாட்டை வரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். கையெல்லாம் சாட்டை சாட்டையாக இருக்கு. விட்டா ஒரு அரைச்ச காதோட
ஆத்தே ஆத்தே.
அப்படியே கிரு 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 கிருன்னு தலையை சுற்றி கட்டலில் போய் மல்லாந்துட்டேன்.
ம்.
அங்கேயும் பொசிஷனோட தான் படுப்பியோ?
ஆனால் மயக்கம் வர்றேன், மல்லாக்க படுக்கிறேன், குப்பை படுக்கிறேன் பார்த்தா அடுப்பாங்க.
சரி நீ சொல்லுடி.
மயக்கம் தெளிஞ்சு முழிச்சு பார்க்குறேன் ராணி, கை ரெண்டும் இழுத்து இப்படி கட்டிட்டாங்கடி, கால் ரெண்டையும் இப்படி இழுத்து இந்த லாஸ்ட்டுக்கு இந்த லாஸ்ட்டுக்கு கட்டிட்டான்.
ஆ. ஆ.
இந்த முனிவர்கள் வச்சுருப்பாங்கள்ல கவக்கட்டை, அதில் 2 கட்டை வாங்கியிருக்காங்க.
ஆ.
இந்த 2 மடிப்புலையும் கொடுத்து இப்படி தூக்கிட்டாங்க.
அது எதுக்கு?
அறிவு வெட்டவன்
மூளை ஆப்ரேஷனுக்கு படுத்த மாதிரி படுத்து கிடக்க.
முகரே பாரு, ஆள் வளர்ந்துருக்கா, அறிவு வளரலையே.
ஏன் என்ன
ஆ.
கையை காலை கட்டினா என்ன, வாயில் சத்தம் போட முடியானே, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு.
ஆ, வாய் இருக்குல்ல, சத்தம் போட வேண்டியதானே?
நான் எப்படி கத்துவேன்?
ஏண்டி?
வாயில் வச்சு அமுக்கியிருக்காங்க துணியை.
எதை?
நல்ல வேலைக்கு.
ஏன் நீ வேற எதுவும் எதிர்பார்த்தியோ? அவன் நல்ல துண்டை வச்சு அமுக்கியிருந்தானா கூட பரவாயில்ல, துண்டு தேடி இருக்காங்க, கிடைக்கல போல.
சரி. ஆ.
அந்த 10 பேரில் ஒருத்தர் டவுசரை கழட்டி சுருட்டி வாயில் வச்சு அமுக்கிட்டேன்.
சீ.
அவன் தாயில 6 மாசமாக லாரியில் கிளீனராக ஓடிருப்பான் போல், துவைக்கலை குளிக்கலை, அன்னைக்கு தான் இறங்கியிருப்பான் போல். ஐயோ, அது அடுப்பில் போட்டாலும் வேகாது போல இருக்கு. பொடி துணியை காட்டிலும் கேவலமாக இருக்குடி கன்றாவி. என்னால் முழுங்கவும் முடியலை, துப்பவும் முடியலை. அப்படியே கடைக்கண்ணில் பார்த்தேன், ஒரு தைரியம்.
ஏன்? என்ன?
என்ன 10 பேர் தானே, மீறி போனால் 15 50 நிமிஷம்தான்.
எப்படி சொல்கிற?
அவங்க முகரக்கட்டை தெரிய உள்ளே இம்புட்டு பான்பராக்கு இம்புட்டு ஆன்ஸு கிடக்கு, அப்புறம் அவ்வளோதான் இருக்க லட்சணம் உண்டை. சரி போயிடலான்னு நினச்சேன் ராணி.
ஆ.
10 பேர் வந்தாண்டி. சரி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மொதல் ஒருத்தன் வந்தான்ல, அவன் அடுத்த ரவுண்டுக்கு டவுசரை தொல்லை போட்டு வரிசையில் வந்து இப்படி நிற்கிறார்.
ஆமாம்.
அடிக்கா உன்னை பூரா பிள்ளையார் கோயிலில் பொங்கச்சோறு வாக்கி பழகிருப்பாங்க போல. போயிட்டு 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 ஒரு வாரம் முடிஞ்சு சண்டாளி. அப்புறம் அவங்களுக்காக முடியாமல் போனதுக்கப்புறம் என் காதில் கழுத்தில் கிடக்கிறத பூரா பிடுங்கிக்கிட்டு குண்டியில் ஒரு மிதி மிதிச்சு போன்னு தள்ளி விட்டாங்க.
ம்.
இப்போ தான் நினச்சேன், தொழில்னா லாபம் நட்டம் இருக்கிறது சகஜம்தான்.
என்ன இவ்வளோ நாவலாட்டம் இருக்கக்கூடாது.
ஒரு இடத்துல விட்டால் இன்னொரு இடத்துல பிடிச்சி நான் தப்பு பண்ணிவிட்டேன் ராணி.
என்ன தப்பு பண்ண?
நான் ஒத்தையாக போயிருக்கக்கூடாது.
ஆ.
கூட ஒரு ஆள் இருந்திருந்தா ஆளுக்கு 5 பேரை சமாளித்து அரை மணி நேரத்தில் வந்திருக்கலாம்.
ஆ.
அதுக்கு தான் உன்னைய கேட்கலாம்ட்டு.
ஏய் கொன்றுவே அந்த கிழவியை தானே கூட்டிகிட்டு போ. ஐடியா கொடுத்த கிழவி.
அது சாக பொழைக்க கிடக்க, அதை போடுங்க எங்க அம்மா.
இளமன வெயிலே.
ஆழோளம் பாடும் அன்னமே ஒயிலே வடாத மழை குருத்தே மானே வந்தாண்டி மாமன் தானே. ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சினா ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சினா. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரச.
தொட்டு புட்டாம் பெண்ணரசி சுட்டது ஏண்டி மனசு.
ஆஹா ஓஹோ தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா,
கும்முன்னு பூத்து குலுங்குது ரோஜா,
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா.
கும்முன்னு பூத்து குலுங்குது ரோஜா.
காண கோயிலே விளையாடு மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடுங்கோயிலே.
விட்ட குறை தொட்ட குறை
ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு
ஏழேலங்கிரியே இளமலமையிலே
ஆளோளம் பாடும் அன்னமே ஒயிலே
படாத பழக்குறுத்தேன் மாமன் நானே.
வந்தாண்டி மாமன் தானே. உன்னை எண்ணி கன்னி மனோ ஓடுது பாரு தேசமெங்கும்.
உங்களைத்தான் கண்டுபிட்டாம் உள்ளுக்குள்ளாக வண்டி வரும்.
ஆஹா ஓஹோ.
ஏன் நிப்பாட்டிட்டீங்க?
ஏய், உன் வாயை குறை சொல்லிவிட்டேன்.
ஏன்
உன் பேச்செல்லாம் அவளோட நிப்பாட்டிக்க.
ஏம்மா
நான் என்னடி பாட்டு பாடுறேன், நீ என்னடி அபிநயம் அப்படி பிடிக்கிற?
நீங்க
உனக்கு பிடிக்க தெரியுமா பிடிக்க தெரியாதா?
அவளோட நிப்பாட்டிக்குங்கன்றீங்க, பிடிக்க தெரியுமா தெரியாதாங்கிறீங்க.
ஆ இல்லடி, பேசுறத அவளோட நிப்பாட்டுனா பேச்சுவார்த்தைய சொல்றேன்.
நான் நிப்பாட்டினா நான் என்ன தப்பா சொன்னேம்மா?
உள்ளுக்குள் ஏதோ ஆசை பொங்கும்னா எப்படி சொல்றது?
ம்
உள்ளுக்குள் ஏதோ அப்படித்தானே சொல்லணும். நீ எப்படி சொல்ற?
ஆமா, உள்ளுக்குள் ஏதோ
ஏன் இங்க இருந்து வருதா உனக்கு?
அடி வயிற்றுல அப்படி வர்றது
அடுப்பை கூட்டி உட்கார வச்சிருவேன்.
நல்லது, சூடா வரும்.
உள்ளுக்குள் ஏதோ ஆசை பொங்கும், ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான்
நான் உங்களை சேர்ந்தா போது போது,
ஊரென்ன உலகம் என்ன எப்போதும் நான் ஒன்ன செய்ய.
நான் உன்னை சேர்ந்தா போது போது.
காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, மாலை முடிக்க ஒரு யோகம் இருக்கு. உன்னை எண்ணி அள்ளி வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே. ஏலேல குயில் ஆளோளம் பாடும் அன்னமே ஒயிலே.
வாடாத வாழ குருத்தே மானே வந்தேண்டி மாமே நானே.
ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நாக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சினா ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நாக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சினா.
நாக்கடு நாக்கடு
ஹே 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 ஹே.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டுமா.
வணக்கம்மா.
ஆனா செய்யற காரியம் பூரா
அது என்ன பின்னாடி டிக்கி தூக்கிடுச்சு?
அனுபவம் கூட.
ம்
ஆனா முகரக்கட்டையை வச்சுக்கிறது, பால்வாடியில சத்துமா உருண்டை கொடுக்கறதுக்கு பிள்ளை போய் நிக்கும்ல.
ம் ம் நான் என்ன விவரம் தெரியாத.
என்னது?
இந்தாடி உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
விவரம் தெரியாது.
நீ மூடு பாணி.
எங்களோட வந்திருக்கல அவளுக்கு என்ன கஷ்டம்?
ம் ம்
நாங்களாம் வந்திருக்கோம். ஏண்டி நாங்க வந்திருக்கிறது உனக்கு கஷ்டமா?
இல்லை, அவ்வளோ கஷ்டமாக இருக்கா? ஃப்ரீயாக தான் இருக்கும்.
என்ன இருக்கும்?
இது இல்லைப்பா, இல்லை, அவ்வளோ கஷ்டம் கஷ்டம் இருக்காது.
இருக்கா? இருக்கு இருக்குன்ற அப்படி என்ன இருக்குன்னு எனக்கு ஏன் உனக்கு எதுவும் தெரியுதா?
நான் இருக்கும்போது ஒன்றும் தெரியல.
நீ இருக்கும்போது ஒன்றும் தெரியலையா? நானும் தான் வந்து நிற்கிறேன், எனக்கு ஒன்றும்
அவங்க ரெண்டையும் பேசி இருக்கும்போது நான் வரல.
வரலையா? நானும் வரல.
நீ இருக்கும்போது ஒன்றும் தெரியலையா?
சரி ஏம்மா,
இல்லை, நான் நீங்கள் ரெண்டையும் பேசி இருக்கும்போது நான் வரலன்னு.
அப்பா என்ன சொன்னார்?
அந்த ஆள் கிடக்கார் மனுஷன்.
ஆ
அந்தாளு ஏய் அப்பா மரியாதைலாம் பேசாத.
ஏழு சர்வ லொப்ப பயலாக இருப்பாங்க.
ஆத்தாடி.
உங்கள் ஒப்பே ஒரு மனுஷன் பேசுறீங்க.
ஏய்
ஆமாம்மா,
அம்மா நீங்க கோவப்படாதீங்க.
எங்க அப்பாவை அப்படி பேசாத.
நீங்க கோவப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் கேட்டுக்குவோம்.
என்ன என்ன உங்க ஒப்பையும் பெரிய சத்தியம் வந்தேன்.
ஏய் என்னடி கிடக்கிறாருன்ற நம்பிராஜன் நினைச்ச என்ன நினைச்ச?
ஐயோ இருங்கம்மா, கோவப்படாதீங்க, இருங்க. ஏ என்னடி பிரச்சனை
நீ எடுத்து சொல்லு.
சரி, நீ ஒரு பெரிய மனுஷன், நீ நான் சொல்லு.
அவருக்கு உனக்கு என்னடி பிரச்சனை?
அவ பெரிய மனுஷியா? ஏ சீ, பெரிய மனுஷன் ஆயிட்டாங்க.
ஐயோ, இத்தனை பெரிய மனுஷியா?
தர்மா
யாரு என்னம்மா பெரிய மனுஷியாகல?
முகரே எப்ப முகரே?
அது இல்லை அம்மா, உங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னு கேளுங்க.
இனிமே ஆவா நீ எதிர்வாரு முகர கட்ட சொல்லு. கொப்பேடு சொல்லாதடி உங்க அப்பா.
ஆ அம்மா அம்மா நான் கேட்குறேம்மா.
கேளுமா.
ஆ நீ சொல்றி.
நம்மளை பூரா சின்ன பிள்ளையில காட்டுக்கு போய் காவலை பாருன்னு சொல்லிவிட்டு அந்த ஆள் வீட்டில் போய் அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்துருக்காப்புல.
ஆமா. ம்.
ஏ இரு, எங்க அப்பா எங்க அம்மா கட்டி பிடிக்காம என்னடி நீ பேச்சு பேசுற?
ஐயோ இருங்கம்மா, கோவப்படாதீங்க. அம்மா தானே கட்டி பிடிச்சாங்க.
உங்கள் அம்மாவை கட்டி பிடிச்சா நான் ஏன் சங்கடப்பட போகிறேன்?
ஆ
வேற
அந்த ஆள் எழுத்து விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்திருக்கேன். ராமசாமி மருந்தை குடிக்கிறோம்னு அலையிறேன்.
ஐயோ
இப்போ நான் தான் ராமசாமியை சமாதானப்படுத்தி, வாடா பெரிய இடம்னா அதெல்லாம் சகசம், நீ வேணா என்ன கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி படுத்துக்கடான்னு சொல்லி இவ்வளோ நேரம் மொட்டை குண்டியாக அவன் கூட படுத்து கிடந்துட்டு குளிக்க கூட இல்லை, அவசரத்தில்
எப்படி சமாதானப்படுத்தின?
சி தள்ளி நில்லுடி.
தொப்புல எச்சு தொட்டு வச்சுட்டு ஓடியான்ட்டேன்.
ஏண்டி
ம்,
என்னடி இப்படி ஒரு பொம்பளையா இருக்க?
இதுக்கு பேர் தான் பண்டமாற்று முறையா?
இது பண்ட மாற்று முறையில் இது
ஏய் வாய மூடுறி. ஐயா ஐயா, உனக்கு வாய் சரியில்லை.
நல்லா இருக்கும்.
அவ எப்படி பேசிக்கிருக்காள் பத்தியா? நீ என்ன நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கிற?
தெரியலம்மா.
என்னடி?
இங்கே இரு, நான் ஒன்று சொல்கிறேன் கேளு.
என்ன
ம்,
இந்த பொட்டு ஓட்டை வச்சிருக்கிற ஒரு ஒரு இவ்வளோ பெரிய நீளம் உள்ளே வச்சிருக்கிறேன் கம்மு
அது அவ்வளோ நிலமா இருக்கு.
கம்
கம் கம் அந்த கம்
கம்மா கம்பா. ம்,
கம் ஃபெவிக்விக்.
அதுக்கெல்லாம் அதை போய் எடுத்துக்கிட்டு வா. இன்னைக்காச்சும் முட்டை ஊற்றி வாயில அப்படியே ஒட்டிடுவான்.
ஏம்மா வாயை எதில் வச்சு ஒட்டுவீங்க அந்த மாதிரி?
என்ன
இதுல
நாங்கள் கையில் ஊற்றி வாயில தான் வச்சு ஒட்டுவோம்.
அப்போ உங்கள் கையை கூட
இல்லைன்னா கீழே தரையில் ஊற்றி உன்னை குப்புற படுக்க போட்டு வாயை வச்சு ஒரே தேய அந்த பசையில தேய்ச்சி விட்டுருவோம்.
அதுக்கு முன்னாடி இவ்வளோ மல்ல
வாயை மூடி முதல்ல. சரி, இவ எங்கே போனாலும் என்னடி இவ்வளோ சமாளிக்க முடியாம போச்சே நம்மளால. ஏமா
அட்டை தனமா பேசுவாமா. நீங்க அவளை பத்தி பேசாதீங்க.
சரி விடுங்க, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
என்னடியா? ஆனா அந்த பிள்ளைய பார்க்கும்போது எவ்வளவு வடிவமா, எவ்வளவு லட்சணமா, பொம்பளை பிள்ளைனா இப்படி இருக்கணும் முடியும்.
என்ன
உனக்கு இப்படி புடவை கட்ட தெரியுமா? இங்க தள்ளு. ஏம்மா தங்கமயிலு, அடி தங்கமயிலு.
ஏ தங்கமயில் உன்னையெல்லாம் கூப்பிடுறாங்க.
அது நகை கடையில் அது
ஏய் அது வேறடி.
சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சுந்தரி.
சொக்க.
சொக்கத்தங்கம் சொக்க ஐ நல்லா இருக்கே. இப்படி திரும்ப வேடி ஒரு தடவை. அடடடடா, இப்படி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்லடி. நான் மட்டும் ஆம்பளையா பிறந்திருந்தேன்.
ஒரு புள்ள தண்ணிக்கு போயிருக்க முடியாது.
ஏன்
ஏன் தண்ணி குடத்தை வாங்கிக்கிருவானோ எல்லாத்தையும்.
ஆமா, புடவை கட்டினாலாம் சரிதான், உள்ள போடுக்க டவுசர் வெளியில தெரியுது, ஏன் உள்பாடை கட்டல?
பத்தியா எப்படி பேசுறாப்ல? ஆ அடிப்பாவி.
உள்பாவடைன்னா என்ன?
ஆ
ஏ புடவை கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பாவாடை உள்ள கட்டணும்.
எங்கள் பாரம்பரியத்திலே அது கிடையாது.
ஏய் அப்புறம் எப்படி இது நிக்குது உனக்கு?
நிற்கிறத சந்தேகப்படுறீங்க பாருங்க. நான் எப்போ சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க. எப்படி நிற்குது எப்படி நிற்குது எப்படி.
ஏ புடவை எப்படி கட்டியிருக்கேன்னு அந்த அம்மா கேட்குறா. ஏம்மா உனக்கு கேட்க தெரியவே மாட்டேங்குதுமா கேள்வி.
புடவை இடுப்புல நிக்குதே அடி. எனக்கு தான் கேட்க சரி சரியா கேட்கலையோ?
இப்போ
இல்லம்மா, இடுப்புக்குள்ள உள்ள பாவாடை கட்டாம எப்படி புடவை இடுப்புல நிக்குது?
ஒரு தடவை நான் சேலை கட்டும்போது வந்து நின்று பார்க்கணும்.
எதை
பார்க்கணுமா?
நீங்களும் என்னைய மாதிரியே டவுசரோடு நின்னீங்கன்னா உங்களுக்கு நான் சேலை கட்டி பழக்கி விடுவேன்.
முதல்ல இந்த பிள்ளை கட்டி விடு.
நீ ஒரு சேலையும் கட்ட வேணாம், உன் வேலையை பாரு.
சரி, நீங்கள் ஆம்பளை பிள்ளையா பிறந்திருந்தா
உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன்டி.
நீங்கள் உங்கள் ராசி அப்படி இருக்குது.
எனி
எங்கள் ஜாதகம் பார்த்தவன் என் ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லிட்டேன், நீ உண்மையாகவே பொம்பளை பிள்ளையா பிறந்திருந்தீங்கன்னா அவசாரியாத்தான் தெரிவேன்னு சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னார்?
நல்ல வேளை நான்
ஏய்
கோவப்படாதீங்க.
இங்க இருங்க. அவ பொம்பளையா பிறந்திருந்தா அப்படி திரிவேன்னா, அப்ப நான் ஆம்பளையா பிறந்திருந்தா ஏண்டி?
பொறுமைசாமி பொறுமைசாமி,
அப்ப நான் ஏய் எதிர்ப்பதை என்ன இந்தாடி இந்த பேச்சு பேசாத.
ரெண்டும் ஒன்று தான். ம்
நான் அப்பா உன்னை அனுப்பி வச்சிருக்காருங்கனால பேசாம விடுறேன்.
சரி,
இல்லை இன்னும் நடக்கிறத வேற.
பேசாம.
பேசிக்கிட்டே விட்டீங்கன்னா கொஞ்சம் நேரம் வரைக்கும் சரி.
ஏய் பேச்ச நிப்பாட்டி முதல்ல. சேராம சேர்ந்திருக்கோம் கூடாம
அப்படி சொல்லக்கூடாது, அபசகனம் முடிச்ச மாதிரி சேராமல் சேர்ந்துருக்கணும், நல்லா சேர்ந்துருக்கோம்னு சொல்லணும்.
என்னடி?
ஏண்டி
ஏ போடி அண்டி, நீங்க சொல்லுங்கம்மா.
ஆனா உங்க அப்பா உங்க அம்மாவெல்லாம் உன்னை என்னன்னு தான் பெத்தாகன்னு தெரியலடி.
நான் சொன்ன கேட்கல,
எப்ப சொன்ன?
எப்ப சொன்ன?
வயிற்றுக்குள்ளே இருக்கு இல்லையா?
ஏய் இது என்னடி கொடுமையா வயிற்றுக்குள்ள இருக்கல எப்போ சொன்னாலாம்ல.
என்னையும் காலி பண்ணத்தான் முயற்சி பண்ணியிருக்காருங்க அப்பேன்.
ஆனா
ம்
எங்கள் அப்பத்தா தான் என்னை காப்பாற்றிருக்கு.
எப்படி உங்க அப்பா தக்கப்பானா?
எனக்கு முன்னாடி ரெண்டு ஆம்பளை பையன்
ஆ
ஆ
சொல்லியிருக்காரு, வேணாம்டா இது பொம்பளை பிள்ளையா இருக்கு விட்டுருடா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
நம்பித்தான் எங்கள் அப்பா விட்டுருந்துருக்காரு.
ஆ
நானும் மணி மணி நாட்டிக்கிட்டே வரவேன். அப்புறம் வேறு என்ன செய்யறது? சரி இல்லை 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 தேங்காய் இல்லைம்மா, நம்ம ஒன்லி வந்து விளக்கேற்றுறதோட சரி.
தேங்காய் எங்கே உடச்சியா இல்லையா? கோயில் பூசாரியோ? சரி இருக்கட்டும் இருக்கட்டும். ஏற்றிட்டாலும் நம்ம எல்லாரும் சேராமல் சேர்ந்துருக்கனால கொஞ்சம் விளையாடலாம்னு நான் நினைக்கிறேன்.
இப்படியே சொல்லக்கூடாதுன்னு 100 தடவை சொல்லியிருக்கேன்.
நீ 500 தடவை சொன்னாலும் நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம்.
சரி பரவாயில்ல, நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்போம் வாங்க.
சந்தோஷமா.
சரி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிற எண்ணத்துக்கு வந்தாச்சு.
3 பேர் சந்தோஷமாக இருந்துட்டு குளிச்சுட்டு வந்து காவலை பார்ப்போம்.
ஏ குளிச்சுக்கிட்டே காவல் பார்க்கலாம்டி.
முதல்ல சந்தோஷமா இருக்கும், அப்புறம் குளிக்கிறோம், அப்புறம் காவல்.
ஏய் ரெண்டு பேரும் தப்பு தப்பா பேசாதீங்கடி.
ஏன்?
இல்லங்கம்மா, நாங்க சரியாதாம்மா பேசுறோம்.
ஐயோ இல்லடி, வரும் பொழுதே குளிச்சுட்டு வந்துதான் இப்ப இங்க ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்.
ஏய்
மறுபடியும் குளிச்சுக்கிட்டே நம்ம சந்தோஷமா இருக்கலாமா?
ஆஹா, இந்த டிசிஷன் அருமையா இருக்குடி.
என்னடி
ஆமாம், கடல் பூதி குளிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கிற ஜலக்கடி கம்மாக்குள்ள இறங்கி செஞ்சோம்னா அடிப்பாங்களா.
அந்த கம்மாயில அம்புட்டை நான் விஷத்தை கலத்து வைக்கிறேன் என்ன பாரு.
வாங்க விளையாடுவோம்.
பறவையெல்லாம் வந்துருச்சு, போத பறவை விரட்டுவோம்.
ஒரே விரட்டு.
காலதாமத காரியம் கிடையாது சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம எப்போதுமே நேரத்தை சரிப்படுத்திக்கணும்.
அதான்
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும்.
ஆலோலம் ஆலோலம் ஆண்டவன் போட்டிடும் அருளாலோ
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்
வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ சோ சோ
ஐயோ,
புடிராணி,
ஏய் எடுவட்ட சிரிக்கி என்னடி பண்ணிட்டு இருக்க?
அறிவு கட்டவளே, இப்படியா எப்ப கட் பண்ணுமா?
அறிவுட்டவளே. ஏய் எரும மாடு, என்னடி இப்படி திரியிற?
என்னடி இப்படி,
துண்டை காயப்படுறதுன்னா உள்ள கொண்டு கொடியில விட வேண்டியது.
என்னடி இப்படி கரகம்?
ஏய் கீழே பாரு, கீழே பாரு.
ஐயோ ஐயோ, கீழே பாரு, கீழே பாரு, நாங்க மறைச்சிருக்கோம் பாருங்க. ஏ இங்க புடிடி நீ.
ஏய் மூதேவி, எங்க பாத்துக்கிட்டு இருக்க?
மறைச்சு பிடிங்க நம்ம.
ஏய் எரும மாடு, காலுக்கு கீழே பாரு.
ஏய் அங்க பாரு, அங்க பாரு. ஏய் என்னையவே பாக்குற, அங்க பாரு.
ஏய் ஓ
அப்புறம் என்ன பார்த்தா எனக்கு நானேவா பார்க்கறது.
ஓ காலுக்கு கீழே பாருனா ஓ தலையெழுத்தான் தான் பாத்துக்க.
உனக்கு கீழே குனிஞ்சு பாரு முதல்ல.
3 பேர் இருக்க ஆளுக்கு ஒரு வேலையாக பார்க்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், இங்க பார்க்க முடியாம தான் கிடக்கு.
ஏய் என்னடி சிரிக்கிற? மூட வேண்டியதை மூடாம எதடி மூடிக்கிட்டு திரியிற?
எதை மூடுறப்பா?
முகத்தை தான் மூடணும் ராணி.
ஏன்
நாளைக்கு பார்க்குறேன்னு சொல்லுவாங்க,
என்ன சொல்லுவாங்க? ஆ ஆ ஆ அப்படித்தான் சொல்லுவாங்க.
மூஞ்சில முடிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க. முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருதுன்னு அடையாளம் தெரியாது பாருங்க.
ஆ
ஒண்ணுக்கு உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம். வாங்க அக்கா வாங்க. பழைய பேப்பர், பழைய நோட்டுகள், பழைய புஸ்தகங்கள், இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
வண்டியை கொளுத்த போறேன்டா உனைய. அட 1000 ரூபா தரேன்டா வண்டி.
பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள்,
எங்க
அந்த அடிக்குது வண்டி.
எதுக்கு என்னை எதுக்கு இப்போ அந்த வண்டி கூட்டு
இந்தா நிக்குது வண்டி.
இந்த வண்டி அடி, வண்டி அடி.
போற?
அதான் வண்டி வந்துச்சுல்ல, அள்ளி தூக்கி போட்டுடலாம் தான் பார்க்குறேன்.
என்னைய போட்டு பேரிச்சம்பளம் வாங்கிட்டீங்க.
ஒன்றுக்கும் உதவாம தானே கிடக்குது.
பேரிச்சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு நேந்திரம்பழத்தை இழந்துடாது.
அது ஏற்கனவே பேரிச்சம்பழம் மாதிரி தான் இருக்கு.
உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
போ.
தக்காளி வண்டி நெருப்பு வச்சு கொளுத்துறேன்டா உன்னைய.
கோபப்படாதடி.
தோமியா குடிக்க ஏன் வீட்டை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கியா பாரு.
ஐயோ
அண்டா
ஏய் கோவப்படாத, வா.
வேலிமலை சாரல்
போடாத.
ஆமா
இங்க வாங்க. தவ முனிகள் வரக்கூடிய இடம்.
ஆ
ஆமா ஆஹா
அப்படி வந்தார்கள் ஆனால் ஏய், வசம்பு போட்டோன்னு ஒன்று வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு வாடி.
ஏய்,
இன்னைக்கு வசம்பு அரைச்சு உன் வாயில தேய்க்காம விடுறதில்ல.
என்ன வசம்பு போட்டுலாம் இங்க இருக்கு? சரி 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 சரி.
சாந்தார் சொன்ன கதையா வந்துருச்சு. ஏய், உன் வாயில வசம்பு வைக்க நல்லா அப்படி சொன்னாங்க.
ம் ம்
வேலிமலை சாரல் தவமுனிகள் வரக்கூடிய இடம்.
ஆமாம்.
அப்படி வந்தார்களே ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதற்கப்புறம் என்னை அழைக்க வேண்டும்.
இப்படியாகத்தானே? ஆஹா, ஆமாம்.
போகலாமா?
ஆஹா, வாங்க.
வரலாம்.
என்ன நம்பிராஜன் குடும்பம் லூஸ் ஆயிடுச்சு.
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.